விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியலில் தற்போது அரங்கேறி வரும் சம்பவங்கள் அறிவுக்கும் லாஜிக்குக்கும் அப்பாற்பட்ட ஒரு போர்க்களமாகவே மாறியுள்ளன. ஒரு குடும்பத்தின் மீது பொய் புகார் அளித்து அவர்களை சிறைக்கு அனுப்பினால் தனது வாழ்க்கை அடியோடு சீரழிந்துவிடும் என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் தங்கமயில் செயல்படுவது ரசிகர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சரவணனுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று மனதார நினைக்கும் ஒரு பெண் காலப்போக்கில் கணவனின் மனதை மாற்ற முயல வேண்டுமே தவிர மொத்த குடும்பத்தையும் நீதிமன்ற கூண்டில் ஏற்றி என்னை கொடுமைப்படுத்தினார்கள் என்று பொய் சாட்சி சொல்வது முட்டாள்தனத்தின் உச்சம். இந்த செயலால் அவர் அடையப் போவது விவாகரத்து தானேயன்றி மீண்டும் ஒரு புகுந்த வீட்டு வாழ்க்கை அல்ல என்பது ஒரு சிறு குழந்தைக்கு கூட புரியும் விஷயமாக இருக்கிறது. தங்கமயிலின் தாய் பாக்கியம் போடும் கணக்குகளோ இன்னும் விசித்திரமாக உள்ளன. சிறைக்கு அனுப்பி மிரட்டினால் Pandian குடும்பத்தினர் பயந்து போய் தங்கள் வீட்டு வாசலில் வந்து விழுந்து எங்கள் வீட்டுக்கு வாழவா என்று அழைப்பார்கள் என்று அவர் நினைப்பது எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவதற்கு சமமானது. ஒரு கிரிமினல் வழக்கை எதிர்கொண்ட ஒரு குடும்பம் அதை தூண்டிய பெண்ணை மீண்டும் எப்படி மருமகளாக ஏற்றுக்கொள்ளும் என்ற அடிப்படை நிதர்சனத்தை கூட அவர் உணரவில்லை. இந்த விவகாரத்தில் பாக்கியத்தின் கணவர் ஓரளவு உண்மையை உணர முயன்றாலும் அவரது பேச்சு எடுபடாமல் போனது அந்த பக்கத்தின் மிகப்பெரிய பலவீனமாகவும் ஒரு குடும்பத்தின் அழிவுக்கு காரணமாகவும் அமைந்துள்ளது. மறுபுறம் Pandian வீட்டின் மருமகள்களான மீனாவும் ராஜியும் செய்யும் செயல் பாக்கியத்தின் சதிக்கு எந்த விதத்திலும் குறைந்ததல்ல. தங்கமயில் போட்டது எண்பது பவுன் அசல் நகை அல்ல, அது வெறும் கவரிங் நகை என்ற மாபெரும் ரகசியம் இவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே தெரியும். இவ்வளவு பெரிய குடும்ப பிரச்சனை வெடித்து ஒட்டுமொத்த குடும்பமும் சிறைக்கு சென்ற பிறகும் இவர்கள் ஏன் மௌனம் காக்கிறார்கள் என்பது பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. Pandian குடும்பத்தினர் கைதாகி சிறையில் இருந்தபோதே அவர்கள் எங்களை ஏமாற்றி கவரிங் நகைகளை போட்டு திருமணம் செய்தார்கள் என்று தகுந்த ஆதாரங்களுடன் போலீசில் புகார் அளித்திருந்தால் பாக்கியத்தின் பொய் வழக்கு அப்போதே தவிடுபொடியாகி இருக்கும். குறிப்பாக ராஜி ஒரு காவல்துறை அதிகாரி ஆகஸ்ட் வேண்டும் என்ற லட்சியம் கொண்டவர். ஒரு குற்றத்தை செய்யும் கிரிமினல்களை எப்படி மடக்குவது, ஒரு பொய்யான புகாரை எப்படி முறியடிப்பது என்ற குறைந்தபட்ச தந்திரம் கூட இல்லாமல் ராஜி இருப்பது அவரது கதாபாத்திரத்தின் மீதான நம்பகத்தன்மையை குறைத்துள்ளது. ஒரு போலீஸ் அதிகாரி ஆகஸ்ட் போகிறவர் கண் முன்னே ஒரு அநீதி நடக்கும்போது உண்மையை சொல்ல தயங்குவதும் கிரிமினல் தனமாக யோசிக்க தவறுவதும் ரசிகர்களை எரிச்சலடைய செய்துள்ளது. இவர் எப்படி போலீசில் சேர்ந்து சாதனை படைக்கப் போகிறார் என்று ரசிகர்கள் ராஜியின் மெத்தனமான போக்கை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். Pandian குடும்பத்தின் அமைதியை குலைக்க ஒரு பக்கம் பாக்கியம் துடித்தால் மறுபக்கம் உண்மையை சொல்லாமல் மீனாராஜி இருவரும் மறைமுகமாக பாண்டியனுக்கு துரோகம் செய்கிறார்கள். தங்களின் மாமனாரும் கணவன்மார்களும் சிறைக்கு சென்ற போதும் இவர்களுக்கு அந்த ரகசியத்தை காப்பாற்றுவதுதான் பெரிதாக தெரிந்திருக்கிறது. இந்த மௌனம் என்பது வெறும் பயம் மட்டுமல்ல, அது ஒரு மாபெரும் முட்டாள்தனம். உண்மையை சரியான நேரத்தில் உடைக்காமல் இருப்பதால் Pandian குடும்பம் இன்னும் பல சட்ட சிக்கல்களையும் பண இழப்புகளையும் சந்திக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இதே தவறைதான் அரசிக்கு திருமணம் ஆகவில்லை என்ற ரகசியம் தெரிந்தும் இதே மீனாவும் ராஜியும் வீட்டில் சொல்லாமல் மறைத்ததால் பெரிய விபரீதம் ஏற்பட்டது. இறுதியாக இரு தரப்பிலுமே புத்திசாலித்தனம் இல்லாத நகர்வுகளால் கதை ஒரு இருண்ட பாதையை நோக்கி செல்கிறது.
தங்கமயிலின் முட்டாள்தனமான பிடிவாதம் ஒருபுறம் என்றால், மீனாராஜியின் அறிவற்ற மௌனம் மறுபுறம் Pandian குடும்பத்தை பாதாளத்திற்கு இட்டு செல்கிறது. இந்த சிக்கல்களில் இருந்து Pandian எப்படி மீளப் போகிறார், அந்த கவரிங் நகை ரகசியம் எப்போது அம்பலமாகும் என்பதே கதையின் அடுத்த கட்ட எதிர்பார்ப்பு. எது எப்படியோ, இந்த சீரியலில் உள்ள பெரும்பாலான கதாபாத்திரங்கள் மூளையை உபயோகிக்க தவறினால் Pandian குடும்பத்தின் நிம்மதி என்பது கனவாகவே போய்விடும்.